Hi hello ஒளி பீப்புள், எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, January third Parasakthi audio launch சென்னையில் நடந்துச்சு. ஸோ அதில் வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. குறிப்பாக இந்த பராசக்தி வெர்சஸ் ஜனநாயகன் இந்த ரிலீஸ் டேட் பஞ்சாயத்துலாம் நடந்துச்சு இல்லையா, அதை பற்றி எல்லாமே வந்து ஓப்பனப்பாக படத்துடைய இயக்குனர் சுதா கொங்கரா மேம், அதுக்கப்புறமா நம்ம பிரின்ஸ் Sivakarthikeyan அவர்கள், அதுவும் Sivakarthikeyan மேலே Sivakarthikeyan உடைய இந்த பராசக்தி ஜான்வரி டென்த்து ஃபோர்டீன்த்துலேருந்து டென்த்துக்கு வருது அப்படின்னோடனே சேனல் சேனலாக போய் வன்மத்தை கக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு முட்டா குரங்குகள். அந்த ரெண்டு முட்டா குரங்குகளையும் ஒரே போடு மண்டையில் இப்படி கையை இப்படி வச்சுட்டு நங்குன்னு கொட்டினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கொட்டியிருக்கிறாப்புல நம்ம Sivakarthikeyan. ஆக்சுவலாக படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தாப்புல. குறிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் பவர் தான் இந்த பராசக்தி. ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த மாதிரியெல்லாம் வந்து பவர் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் தாய் நாட்டுக்காக வந்து அமரன் படமாகவும் தாய் மொழிக்காக இந்த பராசக்தி படத்தில் நடிச்சிருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாப்புல. இதெல்லாம் நாங்கள் ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகும், அங்கே பார்த்துக்கிறோம், ரைட்டு, அங்கே தான் அதையும் பார்த்துக்கலாம். பட் இருந்தாலும் இந்த முட்டா குரங்களை பற்றி பேசுகிறப்ப நம்ம வந்து அப்படியே புலகாங்க முடையிறதையும் வந்து சொல்லணும் இல்லையா. ஆக்சுவலாக இந்த ரிலீஸ் டேட் பஞ்சாயத்து எங்கே ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜனநாயகன் வந்து ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே படத்தை ரிலீஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் படத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஆனால் ஒரு சில பல காரணங்கள்னால படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு புஷ் பண்ணாங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு புஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே பராசக்தி படத்தை வந்து போன தீபாவளி அல்லது அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அந்த டைமில் தான் ஜனநாயகன் படத்துடைய அந்த ரிலீஸ் டேட் அப்படின்றத வந்து தீபாவளி அல்லது அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்களாம். ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, பராசக்தி டீம் வந்து ரைட்டுப்பா, அவங்க அப்போ வராங்க, நம்ம அப்போ வந்து பொங்கலுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ், அதுக்கப்புறமா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், எக்ஸிபிட்டர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கலுக்கு வந்து நாங்கள் பராசக்தியை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கேப்பில் தான் ஜனநாயகன் படமும் வந்து கம்ப்ளீட் ஆகி படம் வந்து ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்கிற டைமில் ரைட்டுப்பா, நம்மளால் அக்டோபர் அல்லது தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண முடியாது, பேசாமல் நம்ம பொங்கலுக்கு வந்துடலாம்னு சொல்லி அவங்க அறிவிக்க உடனே ஷாக்கான நம்ம Sivakarthikeyan அவர்கள் பராசக்தி படத்துடைய தயாரிப்பாளர்னா ஆகாஷ் பாஸ்கர்ன்ட்ட கேட்டிருக்கிறாப்புல, ஐயா ஐயா என்னய்யா இந்த மாதிரி டக்குன்னு அவங்களும் வர்றாங்க, என்ன பண்ணுறது, நாம நம்ம வந்து முன்னாடியே வர முடியுமா இல்லை இன்னும் கொஞ்சம் தள்ளி போடலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாப்புல எஸ்கே. எஸ்கே மேலே வன்மத்தை கேட்குற எல்லாரும் லைனில் வா பார்ப்போம், வந்து டம்மு டம்முன்னு நீயே மண்டையில் கொட்டிக்கோ. ஆ அப்போ வந்து நம்ம தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கர் என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, நம்ம இன்வெஸ்டர்ஸ், எக்ஸிபிட்டர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாத்துட்டையுமே வந்து பொங்கல் ரிலீஸ்ன்னு சொல்லிட்டோம். இப்போ நம்ம தள்ளி போனோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து சம்மருக்கு போயிடும். சம்மரில் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வரப்போகுது. அப்படிப்பட்ட சூழலில் இந்த படம் ரிலீஸ் ஆகுறது அப்படின்றது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து பிஸ்னஸ் ரீதியாக ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னதுனால நம்ம இந்த பொங்கல் டேட்டை தான் நம்ம வந்து பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இருந்தாலும் சரி ஓகே, பணம் கொடுத்த தயாரிப்பாளர் முதலாளி அவருடைய ஒரு விஷயம் சொல்கிறப்ப எந்த ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தாலும் தங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் இங்கே காட்ட முடியாது. நம்ம ஒன்று பிளான் பண்ணோம், ஆனால் அவங்க வேற ஒரு பிளானில் வர்றாங்க அப்படின்றப்ப நாம் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மைண்ட் செட்டில் நம்ம Sivakarthikeyan உம் இருந்திருக்கிறாப்புல. ஆனால் எப்படினாலும் ஒரு பெரிய ஸ்டார் படம், கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷம் இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்கிறாப்புல, அவர் கூட நம்ம படம் ரிலீஸ் ஆகுறதா அப்படின்ற அந்த ஒரு எண்ண ஓட்டத்திலே இருந்த நம்ம எஸ்கே என்ன பண்ணியிருக்காப்புல, விஜய் சாருடைய மேனேஜர் ஜெகதீஷ் இருக்கார் இல்லையா, அவருக்கு கால் பண்ணி என்ன தலைவா இந்த மாதிரி இப்படி வர்றீங்களே, நாங்கள் ஆல்ரெடி வந்து அந்த ஸ்லாட்டை புக் பண்ணி வச்சுருக்கோமே அப்படின்னு கேட்டதுக்கு, அதனால் என்ன பத்து நாள் ஹாலிடே இருக்குது, பரவாயில்ல தாராளமாக வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அது கம்யூனிகேஷனில் எதுவும் ப்ராப்ளம் வரக்கூடாது, ஊடையில் நிறைய பேர் காமெடி பண்ணி விடுவாங்க அப்படின்னு ஸ்டேஜ்லேயே நேற்று வந்து பொலீர்னு மூணு பேரையும் நல்ல செருப்பு எடுத்து சாணியில் முக்கி சம்மு சம்முன்னு அரைஞ்சாப்புல எஸ்கே. சரி ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கிறப்ப ஜெகதீஷ் சைடில் நடந்தது தான் அப்புறம் பெரிய ஹைலைட்டே. என்ன அப்படின்னா, நம்ம விஜய் சாரும் பரவாயில்லையே தாராளமாக வரட்டும், இதில் என்ன இருக்குது, என்னுடைய விஷஸ் வாழ்த்துக்களை Sivakarthikeyan உக்கு தெரிவிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அங்கே ப்ராப்பராக எல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா தான் டேட்டே கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க பராசக்தி படக்குழுவினர். இது எதுவுமே தெரியாமல் ஒற்றை காலில் நிற்கிறார் Sivakarthikeyan, படம் ஜனவரி பத்தே வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓலா கேப் ஓட்டினாங்க பாருங்க, ஓலர் வாயினுங்க. எங்கடா வச்சுப்பீங்க மூஞ்ச? அது ரைட்டு, ஒரு படத்தோட கதையே மாற்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வெக்கமே இல்லாமல் கூச்சமே இல்லாமல் நாங்கள் வந்து அப்படின்னு சொல்லி நீங்கள் சீன் போடுற சீன் பார்ட்டிகள் தானடா, உங்களையும் நம்புறதுக்கு பெரிய ஒரு முட்டா ஜனக்கூட்டமே இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து இன்னும் ஓலா கேபை வாயில் வருது. பட் என்னென்னா சபை நாகரிகம் கருதி ஆமாம் அதை வந்து நம்ம கம்மியாகவே பேசிக்குவோம் அப்படின்றது தான். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வேடையும் சேர்த்தாப்புல, அந்த இடம் தான் ஹைலைட் மக்களே. ஆமாம், என்ன அப்படின்னா என் மேலே வன்மமும் அவங்களோட வியாபாரத்துக்காக ஆனா ஊனானா இஷ்டத்துக்கு எல்லாரும் அடிச்சு விட்டுருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாப்புல. நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, முட்டியை மடக்கி நங்குன்னு மண்டையில் கொட்டினாப்புலன்ட்டு. உண்மையிலேயே கண்ணாடிக்காரனுக்கெல்லாம் மண்டையில் கொட்டினா கூட வலிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாப்புல. இருந்தாலும் எப்படி தான் இப்படி வந்து வவ் வவ்னு குறைச்சி கடிக்க வர்றாங்கன்னு தெரில. Sivakarthikeyan அப்படின்னாலே போதும், அப்படியே பயங்கரமாக அவர் மலை இவர் மடு, நாங்கள் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. ஆனால் அதுக்காக மடு மலையாக மாறக்கூடாதுன்னு எதுவும் ரூல்ஸ் இருக்கா பாஸு? இல்லை இல்லை. அப்புறம் என்ன மானாக்கு நீ வந்து இஷ்ட கூந்தலுக்கு ஒவ்வொரு சேனல் சேனலாக போய் இப்படி பேட்டி கொடுத்துட்டு இருக்கிற எச்ச பசங்களா அப்படின்னு சொல்லிட்டு திருவாளர் பொதுஜனம் கேட்குது. சரிங்களா? நான் கேட்கல, திருவாளர் பொதுஜனம். நீ கேட்கறதுக்கு எனக்கு ஒன்றும் பயமாடா அப்படின்னா இதை விட கேவலமாலாம் பச்சை பச்சையாக உள்ள கேட்டிருக்கேன். அப்படி இருக்கிறப்ப இதை வந்து அந்த அளவுக்கு அதான் சொல்கிறல, சில பேர் அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, பத்து பைசாக்கு பிரயோஜனம் கிடையாத ஒரு ஆட்களை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பேசுறது? பட் இருந்தாலும் இந்த வாய் இருக்கு பாரு, வாய் இருக்குன்னு ஒரு கேமரா இருக்குன்னு மைக்கை மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு ஒரு அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஓலா கேப்லாம் ஓட்டக்கூடாது. அதுவும் யார்கிட்ட ஓட்டக்கூடாது? தனியாக தங்களுடைய சுய திறமையினால சினிமாவில் வந்து சாதிச்சிருக்கிற நடிகர்கள் கிட்ட உன்னுடைய இந்த ஓலா கேபை ஓட்டக்கூடாது ராசா. இத்தோட நிப்பாட்டிக்கங்க. உங்களோட வன்ம குடோன் எல்லாத்தையும் வேற எப்படியாவது காட்டிக்கங்க. இப்படி வந்து ஒரு பெரிய ஸ்டாரோட ரசிகர் கூட்டத்தோட மோத விட்டு எதுக்கு? இதுக்கு பேர் என்ன தெரியுமா? பொண்டு கத்தனம் அப்படின்னு சொல்லி நம்ம ஊர் பக்கம்லாம் சொல்லுவாங்க. எதுக்கு இந்த பொண்டு கத்தனம் உங்களுக்கு? ஆ ரொம்ப எல்லை மீறி போகுதோ? போட்டு போட்டு தப்பில்லை. ஆமாம், ஏன்னா அவனு பேசின பேச்சு ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ பரவாயில்லைங்க, இஷ்டத்துக்கு அவனை சேனலில் பேசுகிறானுங்க, ஊரா வீட்டு சேனலில் போய் பேசுகிறானுங்க. அதுவும் ஏதோ Sivakarthikeyan உக்கு மார்க்கெட்டே இல்லை. என்ன மாதிரியான ஆட்கள் நீங்கள்லாம்? கேட்டால் நாங்களாம் நடுநிலை நடுநிலை உங்கள் நீங்களும் நடுநிலைன்னு சொல்லாதீங்க. பேசாம தான் சொல்கிறேன்ல, அந்த கண்ணாடி போட்ட குரங்கு வந்து தோலில் விட துண்டை போட்டுக்கோ, டிவிக்கு துண்டை போட்டு பேசு. நம்மளும் ஒரு லிமிட்டுக்கு மேலே சரி வேணாம் போதும், அதெல்லாம் ஒரு ஆறு ஏழு வருஷமாக நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம், ஒன்றும் நடக்கலை, இனிமேலாவது அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா வன்மத்துக்கும் இனிமேலாவது நாவடக்கம் அப்படின்றது உங்களுக்கு தேவை அப்படின்றது என்னுடைய பாயிண்ட். ஏன்னா எல்லாம் ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இல்லையா? சக்திக்கு எத்தனைன்னு தெரில எனக்கு, அது கண்டிப்பாக உங்களோட கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சமாவது அந்த மெச்சூராக பேசுங்களேன். இப்போ சின்ன சின்ன பசங்களாம் நிறைய பேர் கொஞ்சம் மெச்சூராக பேசிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் ஏன் இந்த மாதிரி காலம் போன காலத்தில் இந்த மாதிரி வந்து ஓலா கேப் எல்லாரும் தலையில் மைய பூசிட்டு தான் சின்ன பையன் மாதிரி நீங்கள் சீன் போட்டுட்டு இருக்கீங்க, அதுவும் எங்களுக்கு தெரியும். இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா அதுக்காக சொல்கிறேன், பிபி ஏறுற போது. ஆ ஸோ இதனால் சகலமானவர்களுக்கும் நாங்கள் தெரிவிப்பது என்னவென்றால், பராசக்தி ஆடியோ லான்ச்சில் பராசக்தியை பற்றி பேசியதை போக வம்பிழுத்த வன்மவாதிகளுக்கு சரியான சாட்டையடி கொடுத்திருக்கிறார் Sivakarthikeyan.
ஸோ ஓகே மக்களே, இதை பேசணும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ பராசக்தியோட ட்ரெய்லர் நாலாம் தேதி ஆறு மணிக்கு வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ட்ரெய்லரும் பார்த்துட்டு நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்றத நம்ம சொல்லிடுவோம். ஏற்கனவே நம்ம ஜிவி பிரகாஷ் அவர்கள் வேறு பயங்கரமாக கொளுத்தி விட்டுருக்காப்புல நேற்று. நீங்கள் வந்து இந்த வேர்ல்ட் ஆஃப் பராசக்தி அதுக்கப்புறமா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த படத்தை பற்றி பார்த்ததெல்லாம் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கூட கிடையாது. ஃபுல் வீரியத்தோட இந்த படம் எதை பற்றினது என்ன அப்படின்றது வந்து ட்ரெய்லரில் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ காத்திருக்கிறோம் இந்த ட்ரெய்லரை பார்க்குறதுக்காகவும் அதை பற்றி பேசுகிறதுக்காகவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல்ஸோட வீடியோஸை உடனே உடனே பார்க்கணும் அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம் மக்களே, ஜனநாயகன் ட்ரெய்லருக்கு வந்து நான் ஒரு ரிவ்யூ போட்டிருந்தேன். நான் பகவந்த் கேசரி பார்க்கல, ஓகேங்களா? ட்ரெய்லர் பார்க்குறப்ப எனக்கு என்ன தோணுச்சோ அதைத்தான் நான் வந்து ஓப்பனாக அதில் பேசியிருக்கேனே தவிர்த்து, அதில் ஒரு பக்கம் சொல்கிறானுங்க விஜய் மேத்தி நீ வந்து நல்லதாக பேசிருவியாக்கும், இன்னொரு பக்கம் சொல்கிறாங்க நீ ஒரு அஜித் ஃபேன், ஏன் அந்த ரீமேக்குன்னு உனக்கு சொல்ல முடியலையா? நான் பகவந்த் கேசரியே பார்க்கலையே, அப்புறம் எப்படி எனக்கு வந்து இது பகவந்த் கேசரி ரீமேக்குன்னு தெரியும்? ஆ ட்ரெய்லராக ரிலீஸ் ஆகி நான் வீடியோலாம் பேசி முடித்து அதை அப்லோட் பண்ணதுக்கப்புறமா தான் ஆன்லைனில் நிறைய விஷயம் பார்க்குறேன். ஆடப்பாவிகளா, கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே பகவந்த் கேசரி எடுத்து வச்சுருப்பீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், நான் அந்த டைலாக் சூப்பர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உண்மையிலேயே அந்த ட்ரெய்லரில் வந்து டைலாக் சூப்பரு. அந்த டைலாகை ஃபுல்லுமே நம்ம விஜய் சார் எழுதியிருக்காராம்ல. ஸோ இதனால தான் சொல்லியிருக்காப்புல நம்ம இச்சுனோத்து இது தளபதி படம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒன்பதாம் தேதி பார்த்துட்டு அதை பற்றியும் இன்னும் டீட்டெயிலாக பேசுவோம், சரிங்களா? ஸோ முழுசாக வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டுகளை தெரிவிங்க. சும்மா அந்த அறகுறையாக பார்த்துட்டு நீங்கள்லாம் தையா தக்கான்னு சொல்லி வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிங்க அப்படின்னா ஞான் எதுவும் செய்யல.